இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றுமில்லாம நீ தத்தளிச்சு இருக்கும் போது உன்னை தூக்கி நிறுத்தும் போது அவர் தெய்வமா தான் இருக்கிறாரு. இன்னைக்கும் தெய்வம், என்றைக்கும் தெய்வம். அவர் நேற்றும் இன்றும் என்றும். அந்த வாசலை உனக்கு திறக்கும் போது அவர் தெய்வமா இருந்தார். எல்லாரும் உன்னை கைவிட்ட போது எல்லாரும் முன்னாடி நிறுத்தினாரே, அப்போ அவர் தெய்வமா இருந்தாரு. எல்லாரும் உன்னை விட்டு விலகி நீ தனியா நின்று கண்ணீர் வடிக்கும் போது அவர் உனக்கு தெய்வமா தான் இருந்தாரு. அந்த வழியே இல்லாத இடத்துல உனக்கு வழியை திறந்த போது அவர் உனக்கு தெய்வமா இருந்தாரு. சுமக்க முடியாத பாரங்களை சுமந்து தவிழ்ந்து விழும்போது உன் பாரக்க பாரத்தை சுமந்தாரே, அப்பொழுது அவர் உனக்கு தெய்வமா இருந்தாரு. அவர் இன்றைக்கும் தெய்வம், அவர் இன்றைக்கும் சர்வ வல்லவர், அவர் இன்றைக்கும் யுத்தத்தில் வல்லவர். அவர்தான் உன்னை விடுவிக்கிறவர். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும். பக்க சொல்லுங்க, இதுலயும் கடவுள் எனக்கு அற்புதம் செய்ய வேண்டிய நேரம் வந்துடுச்சு. அவர் செய்த நன்மைகளை நினைக்கும் போது அவரை துதிக்காமல் இருப்பது எப்படி? I just can't stop praising his name. I just can't stop praising his name. திரும்பி பார்க்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் வரைக்கும் எவ்வளவு அற்புதமாய் நடத்தினார். பக்க சொல்ல, என்ன செய்யணும்னு தெரியலையா? ஒன்னு செய், ஜெபம் பண்ணு. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு ஒத்தாசை எங்க இருந்து வரும்? வானத்தையும் பூமியையும். ஜெபமே. நம்புகிறீர்களா? ஹல்லேலூயா. ரெண்டு பக்கத்துல என்ன செய்யணும்னு தெரியலையா? ஒன்னு செய், யுத்தத்தை அவர்கிட்ட கொடுத்துரு. கரண்டு கையை உயர்ச்சலும், கர்த்தாவே என் திராணிக்கு மிஞ்சின போராட்டம், ஆனா அத உங்க கையில நான் கொடுத்து விடுகிறேன். சொன்னீங்களா? கர்த்தர் என்ன தெரியுமா சொல்றாரு? நீ சும்மா இரு, இந்த யுத்தம் என்னுடையது. பதினான்காவது வசனம், பதினான்காம் வசனம். அப்பொழுது சபையின் நடுவில் இருக்கிற குமாரனாகிய ஹையேலின் மகனாகிய பெனாயாவுக்கு பிறந்த சகரியாவின் புத்திரன் என்னும் ஆசாப்பின் புத்திரர் ஒருவனான் குரியன் கி வர்கீஸ் கோஷி என்ற பாஸ்டருக்கு பிறந்த மூன்றாவது மகனாகிய Jacob Koshy மூலமாய் கடவுள் ஒரு வார்த்தையை கொடுக்கிறாருங்க. எதுவுமே நம்புறீங்க? சபைக்கு வரும்போதெல்லாம் சபையினுடைய தூதனை கொண்டு கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒன்றை பேசிக்கொண்டிருக்கிறார். என்ன சொன்னார்? பதினஞ்சாவது வசனம், சகல யூதா கோத்திரரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபேத்தை கேளுங்கள், நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும், இருங்கோ இருங்கோ நிறுத்தி சொல்றதுக்கெல்லாமே சொல்ல, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இந்த யுத்தம் தேவனுடையது. பக்கத்து சொல்லுங்க, அவர் ஏற்கனவே அதை முடிச்சிட்டு தான் இருக்காரு அப்படின்னு. அவங்களுக்கே தெரியல, அவனுங்களும் சண்டை மூடுற வழியெல்லாம் கடவுள் ரெடி பண்ணிட்டு இருக்கார். கொஞ்சம் தூரத்துல அந்நிய கண்களால் அல்ல, உங்க சொந்த கண்களால உங்கள் வெற்றியை நீங்கள் காண்பீர்கள். பக்கம் அழுவதை நிறுத்திரு. கவலைப்படுறனால ஒன்றும் பண்ண முடியாது. கவலைப்பட்டினா கடவுள் கிரியை செய்ய முடியாது. ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாதீங்க. இந்த யுத்தம் கர்த்தர் கையில கொடுத்துட்டீங்க. God's got this fight.